Welcome back to Vannamayil Art and Craft Ideas channel. நான் உங்கள் நந்தினி சுரேஷ், ஹோம் நர்சரி கார்டன். என்னுடைய கார்டன் விசிட்க்கு இன்றைக்கி நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோன்னா, முதல்ல நம்ம பிளான்ஸ் அதோட ரிசல்ட்ஸ் பற்றிலாம் நம்ம பார்த்துருவோம். ஆக்சுவலி நமக்கு போகின்வில்லா வந்து இங்கே செட்டில் டவுன் ஆயாச்சு. ஸோ இது எப்போவுமே பூக்களோடு இருக்கிறதுனால இதை நம்ம விட்டுடுவோம். அண்ட் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ்லாம் வந்து சம்மர் வர்றதுனால வந்து அணைச்ச மாதிரி வச்சுருக்கோம். அண்ட் என்னென்னலாம் ரீபாட் பண்ணோம், என்னென்னலாம் வந்திருக்கு, இன்னும் என்னென்னலாம் வந்து போயிடுச்சுன்ற மாதிரி தான் இருக்குது போகின்வில்லா. பட் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது எல்லாமே ரீபாட் பண்ணது தான். இந்த பன்னீர் ரோஸு அதுவும் ரொம்ப நாள் வந்து பண்ணணும் பண்ணணும்னு. ஸோ அதனால் வந்து பன்னீர் ரோஸ் பாருங்கள். ஸோ இதை ரீபாட் பண்ணியாச்சு. ஸோ நல்ல ஒரு பெரிய கேன். இந்த ரீபாட் பண்ணும்போது இதான் ஒரு பெரிய சேலஞ்சு. ஸோ ஓகே, இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இது துளுர்த்து வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அண்ட் சொல்லுவாங்க இல்லையா, நல்லா இருந்த செடியை கொண்டு போயிட்டு ரீபாட் பண்ணுறேன்ற பேரில் நம்ம வந்து சாகடிச்சிட்டோன்ற மாதிரி அந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு. இப்போ எனக்கு இது வந்து ரொம்ப சேடாக தான் இருக்குது. இது துளுர்த்து வருமானு தெரியல. நல்ல ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர் சொல்லியிருப்பேன் இல்லையா, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். துளிர்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப சேடான ஒரு டவுட்ஸ் தான் வரும் பிளான்ட்ஸ் ரீபாட் பண்ண நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது. ஸோ அதனால் நம்ம அதை அப்படியே விட்டுடுவோம். அண்ட் இது வந்து சித்தரத்தை சொல்லுவாங்க. ஸோ இஞ்சி செடி மாதிரியே இருக்குது பாருங்கள். அண்ட் நம்மளுடைய பட்ரோசஸ்லாம் வந்து முட்டுகள் நிறைய இருக்குது. இன்னும் பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கலை. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் இல்லை, நல்லாயிருக்கு. மார்னிங் வந்து இந்த வியூ. அண்ட் கேசவர்தினி வந்து சூப்பராக இருக்குது. வயலட் கலரில் அவ்வளோ அழகாக ஒரு 2 செடி தான் இருக்குது. அண்ட் மல்பெரி பாருங்களேன், காய் காய்ச்சிருக்கு நிறைய மல்பெரி. இங்கே ஒரு 3 காய் காய்ச்சிருக்கு. இந்த செடியிலையும் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே காய் காய்ச்சிருக்கு. அண்ட் பாருங்கள், ஓவரால் வந்து கொஞ்சம் நிறைய காய் நிறைய தான் இருக்குது. ஸோ மல்பெரி. ஸோ இது வந்து அந்த பிளாக் கலர் ஸ்டேஜுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நமக்கு அந்த பிளாக் கலர் ஸ்டேஜ் வரும்போது நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஸோ இந்த இடத்துல என்னடா இன்னும் க்ளீன் பண்ணாமே இருக்குன்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்துங்க. ரீபாட் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம க்ளீன் பண்ணலாம். முதல்ல பெருக்கி வாரி எடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பண்ணிவிட்டு நம்ம என்ன நம்மளுடைய ரீபாட் பண்ண பிளான்ட்ஸ் மல்லி செடி. ஸோ இது ரொம்ப நாளாக ஒரு பெண்டிங் ஒர்க்காகவே இருந்தது. என்னென்னா ஸ்டாண்டர்டாக வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு கேன்ஸ் ஈவனாக இருக்கும்போது வாட்டரிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா இந்த வாட்டர் ட்ராப்ஸ் அந்த நீர் பாய்ச்சறது இந்த வரும் இல்லையா பைப்லேயே, நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணால் அது தானாகவே போய் கொஞ்சம் கொஞ்சம் பாய்ச்சிக்கும். அந்த மாதிரி கூட நம்ம செட் பண்ணி விடலாம். பைப்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஓட்டை மட்டும் அந்த செடியாண்டை மட்டும் ஓட்டை போட்டு பைப் கனெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து சிட் டவுன் பண்ணால் நமக்கு வந்து பாஞ்சிரும். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த ப்ராசஸ், அது ஒரு சின்ன ஒர்க்கு. அது அப்புறமா பண்ணுறதா வேண்டாமான்றது அது அப்புறமா. அண்ட் இப்போ என்னெல்லாம் வந்து நம்ம ரீபாட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ ஸ்டாண்டர்டான வந்து கேன்ஸில் ரீபாட் பண்ணியிருக்கோம், அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும். அண்ட் வந்து இப்போ வர்றது ஃபுல்லாகவே மல்லி சீசன். ஸோ இது ரைட்டான டைம்னு நான் நினச்சி அதனால தான் ரீபாட் பண்ணேன். ஏன்னா இந்த வருஷம் நம்மளுடைய மல்லியோட பூக்களுடைய எண்ணிக்கை கண்டிப்பாக கூடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் மதர் பிளான்ட்டை எதில் வச்சேன்றது பார்க்கல. ஸோ இன்றைக்கி அந்த மதர் பிளான்ட்டை கண்டுபிடிச்சிடணும். ஆக்சுவலி மதர் பிளான்ட் கீழே நிறைய துளிர் வந்திருந்தது. இதுதான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காட்டியிருந்தேன், நிறைய குட்டி குட்டி துளிர். ஸோ இதுதான் மதர் பிளான்ட்டு. ஸோ இந்த மதர் பிளான்ட்லேருந்து பிரிஞ்ச செடிகள் தான் வந்து இத்தனையும் ஒரு 10 செடிகள் கிட்ட வந்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நாளாக வந்து ரீபாட் பண்ணணும் பண்ணணும்னு, பட் ஆனால் வந்து என்னென்னா எல்லாமே வந்து கரெக்டாக நமக்கு போகும்போதெல்லாம் அந்த கேன்ஸ் கிடைக்காது. என்னுடைய சிஸ்டர் ஹெல்ப்போடு தான் வந்து கொஞ்சம் இதை பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் இப்போ வந்து ஒர்க் ஈஸி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து இது பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ மண் எடுத்துகிட்டு வந்து மாடியில் நீங்கள் ஏற்றிருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அப்படி கிடையாது. ஆக்சுவலி என்னென்னா ஆஃப் ஆஃப் the can உங்களுக்கு வந்து coco peat and half of the can வந்து உங்களுக்கு வந்து சாயில் மிக்ஸ். உங்களால் இதை ரொட்டேட் பொசிஷனில் மூவ் பண்ண முடியும். நார்மலாக வந்து கேன்ஸ் இந்த மாதிரி வச்சிங்கன்னா எப்போவுமே மாடியில் மூவ் பண்ணும்போது தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகாமல் அந்த ரொட்டேட்டிங் பொசிஷனில் வந்து நம்ம எப்போவுமே வந்து நம்ம மூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் எல்லா கேன்ஸுமே, இந்த கேன் மட்டும் இல்லை, எல்லா கேன்ஸுமே க்ரோ பேக்ஸும் சரி. ஸோ நம்ம வந்து ஒரு ரொட்டேட்டிங் பொசிஷனில் மூவ் பண்ணும்போது நமக்கும் வந்து கஷ்டம் இருக்காது, ஃப்ளோரும் இதுவாகாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் மெயின்டைன் பண்ணுவேன். அண்ட் வந்து இப்போது இங்கே வந்து ஃபுல்லாகவே மண். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பண்ணோம். ஸோ இதை வாஷ் அவுட் பண்ணணும். அண்ட் எல்லாமே வந்து நல்லா உயரமான செடிகளாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் நிறைய ஒரு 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 5-6 முழத்துக்கு வந்து பூக்களை பார்க்கணும். ஃபஸ்ட் டைம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே ஒரு மேக்ஸிமம் இது வரைக்கும் வந்து ஒரு 3 முழத்துக்கிட்ட நமக்கு வந்து மல்லிச்செடி வந்து பூக்களை கொடுத்துருக்கு.
இது இந்த வருஷம் நான் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன் நிறைய பூக்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கும்னு. ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மல்லி செடி தான். ஸோ இப்போ ரீபாட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த வீவ்லுக்கு. ஸோ மல்லி நம்ம ரீபாட் பண்ணும்போது பயப்பட வேண்டியதே இல்லை. ஸோ நமக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆக்சுவலாக ஒரு நாள் ஆயிடுச்சு, 2 டேஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் ரீபாட் பண்ணி. ஸோ இதில் இலைகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பூச்சி வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். அண்ட் இது எல்லாமே வந்து ஒரு தொட்டிலே 2-3 செடிகள் இருக்கும். இன்னும் கூட ஒரு ரேண்டமான பிளேசஸில் வந்து மல்லி இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரீன் லுக்கோட அழகாக. இதெல்லாம் வந்து இத்தனை வருஷம் நான் வந்து மல்லிலாம் வந்து சொல்லுவாங்க, அந்த ஒரு டைம் பீரியட் முடிஞ்சதும் செடியெல்லாம் வந்து எடுத்து போட்டுடணுன்னா. ஸோ ஒரு 7 ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து இப்போ 17 இயர்ஸ் ஓவரால். பட் இது வந்து வச்சு இந்த செடி வச்சு க்ரோத் வைஸ் பார்த்தோன்னா அதோட ஏஜ் ஒரு 15 இயர்ஸ் இருக்கலாம். ஸோ அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். பட் இந்த செடியெல்லாம் இதுக்கப்புறம் ஒரு லாங் லைஃப் ரொட்டீனுக்கு இதை நம்ம வந்து ரீபாட் பண்ண வேண்டியது கிடையாது. ஸோ இப்போ கேன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஹெல்த்தியான கேனு, இந்த வெயிலுக்கு நல்லா தாங்குற மாதிரியான ஒரு கேன் தான். அதனால் இந்த கேன் வந்து நமக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ கேனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு தான் கேன் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும், பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் சாயில் பாருங்கள், ஆஃப் ஆஃப் the can தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம காய்கறி தோல், ஸோ அதுக்கப்புறம் நிறைய மேன்யூஸ்லாம் நம்ம போடுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம ஸ்பேஸ் வேணும். எப்போவுமே பிளான்ட்ஸ் இப்படி தான் வைக்கணும். அப்போது என்ன ஆகும்னா இந்த பிரான்ச்சஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஃபுல்லாகவே வந்து நமக்கு கூடாரமாக வந்து நமக்கு அந்த காட்சி தரும். ஸோ மல்லிக்கான ஸ்பேஸ் வந்து நம்ம விடணும். ஸோ அதனால தான் ரொம்ப ஷார்ட் கேனாக வாங்காமல் கொஞ்சம் அகலமான வாய் உள்ள கேனுங்கெல்லாம் வாங்கி ஸோ இதை ஆர்டராக வந்து பண்ணிட்டோம். இந்த ஒர்க் பண்ணதுக்கு கண்டிப்பாக ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. அப்படியே ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டே நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறமா ஒரு லாங் ரொட்டீன் லைஃப்க்கு என்னுடைய மாடி தோட்டத்தில் இது வந்து பூக்கள் நிரம்பி வழியும் நான் வந்து நம்புகிறேன். அண்ட் இது வந்து எவ்ரி இயர் இதுக்கப்புறமா வந்து எவ்ரி இயர் நம்ம மெயின்டெனன்ஸ் கொடுக்கணுமானா இல்லை. ஸோ இப்போ ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணுவேன், நான் மண்ணை ஃபுல்லாகவே மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றிட்டு ஒரு சின்ன குட்டி கடப்பாரை வச்சுருக்கேன், அதை வந்து ஒரு ஷேக் மாதிரி கொடுப்பேன். அப்போ ரூட்டுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த வாட்டர் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஆல்மோஸ்ட் வந்து ரூட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகினாவே வந்து போனாவே அந்த தண்ணி நமக்கு க்ரோத் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நம்ம இந்த செடியோட ஹைட்டை பாருங்கள். ஸோ இது வந்து மல்லி செடியோட க்ரோத்து. ஸோ அண்ட் இது வந்து என்னென்னா முல்லையும் வந்து ரொம்ப நாளாக வந்து முல்லை கொடி தான், பட் நான் வந்து செடியாகவே வளர்க்குறேன். இதை ரொம்ப நாளாக இதை வந்து மாற்றணும் மாற்றணும், க்ரோ பேக் ரொம்ப டேமேஜ் ஆகி கிழிஞ்சு அது சும்மா தண்ணி உள்ளே போகுதான்னு கூட தெரியல. இது ரொம்ப நாளாக மாற்றணுன்னு. ஸோ இதோட ரிசல்ட்டையும் நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ரிவீல் பண்ண போகிறேன். அண்ட் பார்க்கலாம். நம்மளுடைய மல்லி செடி மல்லி சீசன் அப்போது வந்து நமக்கு வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பூக்களோடு இருக்கும். ஒரு செடியிலேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவ்வளோ மொட்டுக்கள். அதே மாதிரி வந்து நல்ல நீளமான காம்புகளுடைய மல்லி செடி. ஸோ இந்த ரகம் வந்து இப்போ கிடைக்குமான்னு தெரியல. பட் வருஷம் ஆக ஆக அந்த பிளான்ட்டுக்கான ஒரு சேஞ்சஸ் இருக்கும் இல்லையா, அது கண்டிப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை இப்போ தான் அங்கே நல்லா அழகாக வந்து சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், கருவேப்பிலை செடி மட்டும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ஆனால் அதை என்னால் திரும்பவும் வளர்க்க முடியல அப்படின்னு. இப்போ தான் இந்த கேனுக்கு செட்டில் ஆகி கருவேப்பிலை வந்து வளர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா நான் வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். இது என்னுடைய ஃபேவரட் கலெக்ஷன் கருவேப்பிலை. ரொம்ப மணமாக இருக்கும் அந்த லீவ்ஸு. அண்ட் சங்குப்பூ. சங்குப்பூ பார்த்திங்கன்னா இது லைட் ப்ளூ கலரில் நல்லா அழகாக பூத்துருக்கு பாருங்கள். லைட் ப்ளூ, அவ்வளோ அழகு. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் ஆக்சுவலாக சீட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்கேன். பட் இந்த லைட் ப்ளூ இருக்கான்னு தெரியல என்கிட்ட. எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி தாங்க சீடு இருக்கும். நான் இப்போ சீட் கொடுத்தேன்னா கூட எக்ஸாக்டான கலர் என்னால் சொல்ல முடியாது. ஸோ ஒயிட் இருக்கலாம், ப்ளூ இருக்கலாம், அண்ட் அடுக்கு இருக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு. ஸோ இந்த ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா அண்ட் நம்மளுடைய புன்னை மரம் அதுக்கான கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கலாம். ஏன்னா வாட்டரிங் வந்து நார்மலாக என்ன ஒரு ப்ராப்ளம்னா க்ரோ பேக்ஸ் சின்னதாக இருக்க இருக்க வாட்டரிங் மார்னிங்கும் ஈவினிங்கும் ஊற்ற வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் ஸ்டாண்டர்டாக வந்து இந்த மாதிரி கேன்ஸ்லாம் நம்ம செட் பண்ணிட்டோன்னா மார்னிங் வாட்டரிங் பண்ணால் போதுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை பற்றி எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் பாட்டிங் பண்ணிட்டேன். இந்த புன்னை மரம் என்னுடைய ஃபேவரட் போன்சாய் பிளான்ட்டு. இதோட வயசுமே ஜாஸ்தி தான். ஸோ அதனால் வந்து சில சில பிளான்ட்ஸ்லாம் என்னால் வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு. அண்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஏஜ் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நிறைய அதோட க்ரோத் வைஸ் சரி, அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே நான் பிளான்ஸ் எல்லாமே நான் வந்து ஓப்பன் சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ ஓப்பன் சன்லைட்டில் வச்சுருக்கும் போது அதனுடைய இம்யூனிட்டி பூஸ்டராக தான் நான் பார்க்குறேன். ஸோ ஓப்பன் சன்லைட்டில் ஃபேஸ் பண்ணி அந்த ஒரு பிளான்ட் வளரணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளால் வந்து நம்ம இந்த சொல்லுவோம் இல்லையா, குழந்தைங்கள்லாம் வந்து ஓடி ஆடி விளையாடி வெளி உலகத்தை ஃபேஸ் பண்ணணும்னு. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தா திடீர்னு வெளி உலகத்தை ஃபேஸ் பண்ணும்போது அதுங்க ரொம்ப வந்து கஷ்டப்படும். அந்த மாதிரி நம்ம பிளான்ஸுமே அந்த மாதிரி தான். ஸோ நம்ம வந்து இந்த வெளி உலகத்தை அவுட்டர் சன்லைட்டை ஸோ அது வந்து ஃபேஸ் பண்ணணும். பார்த்து பார்த்து வச்சுருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து ரொம்ப அதே மாதிரி வந்து தண்ணி ஊற்றி செல்லமும் கொடுக்க முடியாது. ஸோ வாட்டரிங் பண்ணுறதுலேயும் வந்து நம்ம கண்ட்ரோல்டாக இருக்கணும்.
பிளான்ஸுமே அந்த மாதிரி தான். ஸோ இப்போ இந்த அத்திப்பழம் பாருங்கள், இதை பழுக்க விடாமல் இந்த எறும்புகள் எவ்வளோ வருது. எறும்பு பவுட்ரு போடணும்னு அன்றைக்கி போட மறந்துட்டேன். ஸோ இருக்குது பார்ப்போம். அண்ட் கற்பூரவள்ளி, இதோட சாயில் எங்கே இருக்குன்னே தெரியல, ரொம்ப ஆழத்தில் தான் இருக்குது. அண்ட் மல்பெரி நமக்கு வந்து பாருங்களேன், எனக்கு இந்த மாதிரி ரெட் கலர் ஆகும்போது எனக்கு பறிக்கிறது ரொம்ப பிடிக்கும் மல்பெரியில். பட் வந்து குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து பிளாக் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பார்த்திங்கன்னா மல்பெரி நிறைய காய் காய்ச்சிருக்கு. ஸோ இது வந்து பிளேசஸ் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே அந்த வால் ஒட்டி நம்ம வைக்காமல் கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்கோம். அண்ட் லெமன் கிராஸ், நம்மளுடைய லெமன் கிராஸ் ரொம்ப பறிக்கிற ஸ்டேஜ் தான். இந்த காஞ்ச இலைகள்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். டீ தூளில் போட்டு கொதிக்க வச்சு குடித்தோன்னா வந்து நமக்கு அந்த லெமன் ஃப்ளேவரோடு நமக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஸோ ஏலக்காய்லாம் போட்டு நல்லாயிருக்கும். அண்ட் நம்மளுடைய பட்ரோஸ். ஸோ பட்ரோஸ்க்கு நான் பெருசாக வந்து இப்போல்லாம் கேர் எடுக்கிறதே இல்லைங்க. எங்கெங்கே இருக்குன்னே தெரியல, கலர்ஸுமே எங்கெங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ அது வரைக்கும் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ தான் தெரியுது. இது ஃபுல்லாகவே கிளியர் பண்ணியாச்சு. ஸோ கிளியர் பண்ணி மண்ணெல்லாம் போட்டு வாட்டரிங்லாம் பண்ணி ஒரு 2 நாளில் வந்து செட்டில் டவுன் ஆகிடுச்சு. ஸோ செட்டில் ஆன பிறகு தான் வந்து நான் இந்த வியூவே காட்டுறேன். ஏன்னா வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணதுக்கப்புறமா வந்து நமக்கு பிளான்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. இப்போது எப்போயுமே வந்து ஒரு செடி வாங்குறீங்க வச்சுக்கோங்களேன், வாங்குனீங்கன்னா அதை உங்களுடைய கார்டன் அட்மாஸ்பியருக்கு கொண்டு வந்து தண்ணி ஊற்றி வைங்க. ஸோ நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் அந்த பிளான்ட் வந்து நீங்கள் நட ஆரம்பிக்கலாம். அது ஒரு சின்ன விஷயம். அண்ட் மல்லி ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து மல்லியோட நம்ம ரிசல்ட்ஸ் தான் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அதுதான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து இது ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்னால் இந்த பக்கத்தில் நமக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க் கிடையாது. So overall garden maintenance work வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம இனிமேல் வந்து நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் பிளான்ஸ் கிட்டே இருந்து. ஸோ அதுதான் வந்து நான் டச் பண்ணி வந்து நான் பிளான்ஸ்க்கு என்னோடய வைபை சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்னா அதுக்கான ரிசல்ட்ஸ் நீங்கள் தான் கொடுக்கணுன்றத மாதிரி. ஸோ அதை அந்த டச்சிங் வைப்பில் அந்த பிளான்ஸுக்கு தெரியும். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்றது. ஓகே. அண்ட் நம்மளுடைய கார்டனில் பார்த்திங்கன்னா இந்த வேப்பஞ்செடி தானாகவே முளைஞ்சி வருது. ஒரு காலத்தில் நான் வேப்பஞ்செடி தேடி தேடி அலைஞ்சேன், எங்கேயாவது இருக்குமான்னு பிடுங்கலாமான்னு. பட் அந்த பேர்ட்ஸோட சீட்ஸ், அந்த கழிவுகள்லேருந்து வந்த ஒரு செடி தான் இது.
அண்ட் நம்மளுடைய கரும்பு பார்க்கலாம். கரும்பு நம்ம ரீபாட் பண்ணோம். கரும்பை நான் மறந்துட்டேன். ஆக்சுவலி என்னென்னா, கரும்பு வச்சதுக்கப்புறமா எல்லா இலையும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அச்சோ, நல்லா இருந்த ஒரு தொட்டியில் இருந்த கரும்பை எடுத்து ஷஃபிள் பண்ணி கேனில் வைக்கிறேன்ற பேரில் நம்ம வந்து காய வச்சு சாகடிச்சிட்டோமோன்னு ஒரு ஃபீலும் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு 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 குட்டி நம்பிக்கை இருந்தது நமக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா நிறைய துளிர், குட்டி குட்டி கரும்பு துளிர், இதில் க்ரீன் லுக் வந்துடுச்சு. ஸோ கரும்பு வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், இது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போதைக்கு நம்ம டச் பண்ணால் அது வந்து ஷேக் ஆகிடும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அது கிட்டேயே போகலை. ஸோ அதுக்கு ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்க வேண்டான்னு. இதை பாருங்களேன், எவ்வளோ குட்டி. ஸோ எவ்வளோ குட்டி செம்பருத்தி, க்யூட்டாக இருக்குது. செம்பருத்திலே இன்றைக்கி க்யூட்டாக குட்டியாக பூத்துருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக்சுவலி இதுக்கு சத்து பத்தலை. ஸோ அதனால் குட்டியாக பூக்குது. இதே செடி தான். இந்த செடியோட பூவை பாருங்கள். ஸோ இந்த பூ எப்படி? ஸோ அதுக்கு வந்து சத்து பத்தலை. ஸோ அதை நம்ம கவனிக்கணும். கார்டன் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் சாதாரண விஷயம் இல்லை. அண்ட் வந்து சீத்தாப்பழஞ்செடி பூ பூக்குது, காய் செடி இலையெல்லாம் கருகுது, திரும்ப வருது. இதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும் போல் இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்மளுடைய நெல்லிக்காய் கட கட கடன்னு வளர்ந்தாச்சு. நெல்லிக்காய்னா இது வந்து பழைய சின்ன நெல்லிக்காய் தான். ஆக்சுவலி இந்த நெல்லிக்காயோடைய பழைய செடியில் நான் இதுக்கு முன்னாடி ஒரு vlog video எடுத்தேங்க. அது வந்து ஃபுல்லாகவே வந்து டெலீட் பண்ணுறேன்ற பேரில் டெலீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து சுழி தான் எடுத்தேன். அது டைமும் வேஸ்ட்டு, வீடியோவும் வேஸ்ட்டாக போச்சு. ஸோ இப்போ வாங்க, இந்த நெல்லிக்காய் செடியில் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் சொல்ல வந்த விஷயம் அதுதான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காய் வந்த மாதிரி இருக்கா இல்லை இதுவும் வந்து துளிரான்னு தெரியல. இது ரெண்டாவது தடவை நான் ஏமாற விரும்பலை. சரி, அதனால் டிஸ்டர்ப் பண்ணலை. காயாக இருந்தால் காய்க்கட்டும், துளிராக இருந்தாலும் வளரட்டும் அப்படின்னு. ஸோ இது கேனும் சேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு க்ரோத்து வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி மட்டும்தான் ரீபாட்டிங்கில் பெண்டிங்கான ஒரு பிளான்ட் என்னென்னா இந்த இலந்தஞ்செடி. ஆக்சுவலி இலந்தஞ்செடி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க, இந்த மாதிரி குச்சி மாதிரி காட்டியிருப்பேன். நான் என்ன நினச்சேன், இலந்தஞ்செடி போயிருச்சு போல இருக்குது அப்படி தான் நான் நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இது பாருங்கள், இலையெல்லாம் புதிய இலை. ஸோ இந்த க்ரோ பேக் மட்டும்தான் நான் சேஞ்ச் பண்ணல, திரும்பவும் காயெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இலந்தஞ்செடி நமக்கு ஸ்டார்ட் அப் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய கொய்யா செடி என்னாச்சுன்னே தெரியல. அது ஓவர் டோஸ் தண்ணி ஆயிடுச்சா, ஈரம் இருக்கா? ஆனால் குட்டியாக துளிர் இருக்குது.
ஸோ இந்த குட்டி துளிர் இருக்குது. ஸோ நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணி பார்க்கலான்னு. எல்லாம் பாருங்களேன், இந்த செடியே வேஸ்ட்டு காஞ்சா மாதிரியே ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய கொய்யா செடி நல்லா வளரும். திடீர்னு வந்து என்னென்னா ஓவர் டோஸ் வாட்டர்னால அப்படியே வேர் ஈரத்துலேயே இருந்து அது பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் காய்ச்சல்லையும் விடணும். நம்ம நல்லா வந்து வெயில் பார்க்கணும், வெயிலில் பார்த்து அதுக்கப்புறமா அது வளர ஆரம்பிக்கணும். ஸோ அந்த ஒரு சேலஞ்சு தான். அண்ட் ஹைபிஸ்கஸ் அண்ட் இந்த கரும்பும் பாருங்கள், இதில் தான் எடுத்துகிட்டு போனேன். இதுவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதுவும் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸோ இதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து க்ரோத் வைஸ் வந்து நமக்கு எந்த ஹெல்ப்புமே நம்ம வந்து பண்ண வேண்டாம். ஸோ நமக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க் நம்ம கொடுத்தாச்சு ஆல்மோஸ்ட்டு. நம்மளுடைய போகினிலா பூக்கள் எடுக்கலை, லைட்டாக தான் இருக்குது. இன்னும் ரெண்டு ஃபுல் பிளான்ட்டுமே பூ இல்லை. ஸோ இப்போ வந்து க்ரோத் பீரியட். நம்மளுடைய நெல் என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? ஸோ நெல் ட்ரை பண்ணுறேன், ஆனால் இது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை. இப்போது நாற்று நடுற டைமான்னு தெரியல. பாருங்களேன், கஷ்டம்தான், சும்மா ஒரு ஆசைக்காக வச்சேன், வளர்றது பார்ப்போம். அண்ட் வந்து இந்த போகினிலா பாருங்கள், போகினிலாவில் இது ரெண்டு கலராக பூத்துது. இதை லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணலான்னா டெலிட் ஆகிடுச்சு வீடியோ. ஸோ இது double colour, light pink and இது dark pink. So all mixed. So அந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் நம்மளுடைய ஹைபிஸ்கஸ் பிங்க் அடுக்கு. அண்ட் இது என்னென்ன தெரியல, இது மாதிரியே தான் இருக்குது. இந்த ஆரஞ்சு ஒரு ரேர் கலெக்ஷன் தான். சில செடியெல்லாம் பார்க்கவே பரிதாபமாக இருக்குது, பார்க்கலாம். அண்ட் then சப்போட்டா, நம்மளுடைய சப்போட்டா பார்த்திங்கன்னா நான் ஒரே ஸ்டேஜில் தான் இருப்பேன்ற மாதிரி தான் இருக்குது. அதோட காயே வந்து காணும். இந்த பாருங்கள், இப்போ இது என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனால் செடியெல்லாம் நல்லா கலகலன்னு நல்லா தான் இருக்குது. ஆனால் காய் எப்போ பெருசாகும் தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். சத்தெல்லாம் போட்டிருக்கேன். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். சத்தெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஒரு செடி ரெண்டு செடி, ஒரு செடிக்கு ரெண்டு செடி ரிசல்ட்ஸ் பார்க்கலான்னு தான் வச்சுருக்கேன். பட் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்டு இது பார்த்திங்கன்னா இந்த செடியில் காயே வரல இன்னும். அதோ வந்திருக்கேன், இந்த செடியில் தான் காய் வந்திருக்கு. சரி, ஓகே, பார்ப்போம். அண்ட் நம்மளுடைய முருங்கை துளுத்து வந்துட்டுருக்காங்க பாருங்கள், இப்போ தான் துளுத்து வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாமே வந்து நான் இப்போ மெயின்டெனன்ஸ் ஒர்க் கொடுத்ததுக்கப்புறமா வந்து க்ரோத் வந்து இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்காங்க. Growth wise improvement. So இதுக்கப்புறமா அதோடைய ரிசல்ட்ஸை பொறுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.